Shivani, என்ன பண்ணுறீங்க?
சீலை கட்டிட்டு இருக்கேன்.
சீலை கட்டிட்டு இருக்கீங்களா?
ம்.
இப்படி தான் சீலை கட்டணுங்களா?
ம்.
யார் சீலை கட்ட உனக்கு கற்றுக் கொடுத்தாங்க?
நானு.
நீயேவா?
ம்.
உனக்கு சீலை கட்ட தெரியுமா?
ம்.
நிஜமா?
ம்.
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 யாரை பார்த்து இப்படி கற்றுக்கிட்ட சீலை கட்டுறதுக்கு? ம். சீலை இப்படி தான் கட்டணும்னு யாரை பார்த்து கட்டிக்கிட்டேன்னு?
நீ கட்டி இல்லை, இல்லைன்னா நான் கட்டிட்டேன்.
அப்போனா நான் கட்டும் போது நீ பார்த்துட்ருக்கியா?
ம்.
ம். உனக்கு சீலை கட்டினா பிடிக்குமா?
ம்.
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 அப்பா ஒரு சீலை எடுத்து தர சொல்லிடலாமா?
ம். சின்ன சீலை.
சின்ன சீலையை தான் வேணுமா? பெரிய சீலை வேணாமா?
ம்.
ஆ?
ம்.
இப்படி தான் எல்லாம் கட்டி இப்படி தான் சீலை எடுத்து சொருவாங்களா?
ம்.
ஆ?
ம்.
ம்.
ம். நீனு போ.
சரி, அப்பா உனக்கு ஒரு சின்ன குட்டி சீலையை எடுக்க சொல்லிடலாமா?
ம்.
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 ம். இப்படி தான் கட்டுவாங்களா?
ம்.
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 இங்கே பேச பாருங்க, சூப்பராக இருக்கு. எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கு.
ம். அம்மா உனக்கு நீட்டாக கட்டி விட்டுங்களா?
ம்.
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 சரி. சிவானி, சீலை கட்டிட்டீங்களா?
ம்.
எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கு.
சூப்பராக இருக்கா?
ம்.
அப்படியே ஒரு டான்ஸ் பண்ணுங்க, சீலை கட்டிட்டு
ம்.
பண்ணுங்க. இப்படி தான் ஆடுவாங்களா? யார் இப்படி ஆடணும்னு சொல்லி கொடுத்தாங்க?
மேம்.
மேம் சொல்லி கொடுத்தாங்களா?
ம்.
நீ ஸ்கூலில் டான்ஸ் ஆடுறியா?
ம்.
என்ன பாட்டுக்கு ஆடுறீங்க?
இந்த தெரியல.
தெரியாமல் எப்படி பாட்டுக்கு நீ டான்ஸ் ஆடுற?
நானே சீல் கட்டிடுறேன்.
ம்.
ஐடி கார்டு இப்போ நானே ஸ்கூல் போறேன்.
சீலை கட்டிட்டு ஸ்கூல் போறியா? இப்படியே போனால் சிரிப்பாங்க சாமி, இப்படியே போனால் சிரிப்பாங்க.
இப்படி போனா சரிப்பாங்க.
ஆமாம், நீ சீலை கட்டிட்டு போனால் எல்லாரும் சிரிப்பாங்க.
ஏன்? ஏன்?
ஆ?
ஏன்?
ஏவா?
ம்.
சின்ன குட்டி பிள்ளையா இருக்கல்ல, அதனால சீலை கட்டிட்டு போனால் சிரிப்பாங்க.
ம்.